ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த kanni rasi நேயர்களே, இப்போ நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வருத்தமும் பட்டுருக்கலாம். என்ன விஷயம்னா, யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம். ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த தோஷத்தினால் உருவாகுது. அதில் ஆயிரம் பிரச்சனைகள், கல்வியில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டும்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா, வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எழும். அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிரகங்கள் சிலத்தோடு சேர்ந்திருந்தால், சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால், சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால், பார்வைப்பட்டால், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா எடுத்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆராய்ந்து பார்த்தோமேயானால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ள பலவிதமான புதையல்கள் ஒளிந்திருக்கும். ஆனால் நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தருக்கு அந்த தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இருக்கும். அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை. உனக்கு இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு. அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம். இந்த கிரகம் பார்க்குது, இது நீச்சம், இது வந்து உச்சம் அப்படின்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். யோகத்தை கண்டுபிடிச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனை பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிரும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம்? யோகம்னா அதிர்ஷ்டம். எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்களா. அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான். அவனுக்கு யோகம்டா, அவன் ஜாலியாக இருக்கான், அவன் ராஜா வாழ்க்கை வாழ்கிறான். நாலு பேர் நடந்து போயிட்டு இருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா பணம் கிடைக்கும், செயின் கிடைக்கலாம், மோதிரம் கிடைக்கலாம். நாலு பேருக்கு மூணு பேர் கண்ணில் படாது. இப்போ அவனுக்கு அந்த யோகம், அந்த யோகம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம். இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க. அதில் இருநூத்தி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும், ஒருத்தனுக்கு மட்டும். அதில் முக்கியமாக பிரித்து எடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு, துருதுரா யோகம், அனபா யோகம் அப்படின்னு ஒன்று, சுனபா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், ஹேமத்ருவ யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதிதி யோகம், சகட யோகம், வேசி யோகம், வாசி யோகம், சுய உபசாரி யோகம், பத்ரயோகம், ரிஜக யோகம், சகயோகம், ஹம்சயோகம், மாளவிய யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டாள யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம். அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது, யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன். ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது, அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்போ நமக்கு ஏற்படும், எப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இனி விரிவாக ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய யோகம் சந்திரமங்கள யோகம். மிக மிக சிறப்பு வாய்ந்த யோகம் இது. சந்திரன்னா சந்திர பகவான், மங்களம்னா செவ்வாய். மங்களம்னா நல்ல காரியங்கள், நல்ல செய்கைக்கு பேரே மங்களம். மங்களமான பொருள் அது. மஞ்சப்பொடி பார்த்தா மங்களங்கிறோம், குங்குமத்தை பார்த்தா மங்களம். இந்த மாதிரி சுபமான ஒரு நல்ல சகுனங்கள் இதெல்லாம் மங்களத்தை குறிக்கக்கூடியது. சுபம் அசுபம் புரிஞ்சுக்கங்க. அப்போ அந்த மங்கள யோகம், சந்திரமங்கள யோகம், இதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த யோகம். எல்லாருக்கும் அமையாது, எல்லா ஜாதகத்திலும் இருக்காது. இதெல்லாம் சில பேருக்கு ஒரு லக்கு மாதிரி. இந்த யோகங்கள் எல்லாமே எல்லாருக்குமே இருக்காது. சில ஜாதகத்தை இதெல்லாம் அமையும், நமக்கு அது இருக்காங்கிறது தெரிஞ்சு. அது இருந்துட்டால் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பூஸ்ட் மாதிரி, ப்ராக்டிக்கல் மார்க் போடுற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு தனித்தன்மை, தனித்திறமை இதெல்லாம் ஏற்படுத்துது. அது எப்படி ஏற்படுது? ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னா சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது ஒரே கட்டத்துக்குள்ள.
பன்னெண்டு கட்டம் இருக்குது, அதான் ஜாதகம்னு சொன்னேன். அந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே சந்திரனும் செவ்வாயும் மட்டும் இருக்கிறது, வேற எந்த கிரகமும் சேரக்கூடாது. அது சந்திரமங்கள யோகம். இது மிக மிக சிறப்பான ஒரு நன்மையை தரக்கூடிய விதம். யாருக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணும் இந்த யோகம்னு பார்த்தீங்கன்னா, பூமி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள். பார்த்தீங்கன்னா ஹெட்டிங்லேயே போடுவாங்க, விவசாயிகள் கவனமாக பார்க்க வேண்டியது அப்படின்னு. நிலத்தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு வாங்கக்கூடியவர்கள், வீடு கட்ட நினைப்பவர்களுக்கு இந்த யோகம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஹெட்டிங்கில் போடுவார். ஏன்னா அந்த அமைப்பை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சந்திரமங்கல யோகம். குறிப்பாக விவசாயிகள் விவசாயத்துறையில் சாதிக்கிறது. விவசாயம் பண்ணுறவன் அந்த களத்தில் வேலை செய்கிறவன் தான் விவசாயிங்கிறதுல. அது போக விவசாயத்துறைன்னே ஒன்று இருக்குது. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் இருக்குது. எத்தனையோ பணி இருந்தாலும் அதில் எத்தனாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாமே இந்த யோகத்துக்கு கட்டுப்பட்டவங்க. இந்த யோகம் இருக்கிறதுனால தான் அதில் போயிருக்கவே முடியும். அப்போது விவசாயத்துறையில் சாதிக்கிறது, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் பெரிய பெரிய போஸ்ட்டில் வர்றது, விவசாய கல்வி கற்கிறது, புதிய புதிய விளைச்சல்களை கண்டுபிடிக்கிறது. இங்கிருந்து சந்திராயன் மங்கள்யான் அப்படின்லாம் வர்றாங்கல்ல, இதான் இதான் அது. சந்திரனும் மங்களமும் சேர்ந்தா தான் அங்கே போக முடியும். செவ்வாய்க்கு போகிறது, நிலவுக்கு போகிறது. சந்திரனை வச்சு தான் இவ்வளோ நேரம் நான் சொன்ன யோகமே. சந்திரன் அப்பேற்பட்ட முக்கியம் ஒரு ஜாதகத்துக்கு. குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்களே, இந்த செவ்வாய் தோஷத்துக்கு விளக்கு அப்படின்னு பார்த்தால் சந்திரன் கூட சேர்ந்தால் அவன் சந்திரன் செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் அவனுக்கு தோஷம் கிடையாது. ஒரு கட்டத்தில் சந்திரனோட செவ்வாய், இப்போ பாரு நான் சொல்கிறது இந்த சந்திரமங்கல யோகங்கிறது செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தது தான். ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம், நாலாம் இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம், ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம், கூட சந்திரன் இருந்தால் அது யோகம், சந்திரமங்கல யோகம், செவ்வாய் தோஷம் இல்லை. தெரியாத ஜோதிடர்கள் அதையும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் தோஷம் உனக்கு, அதான் கல்யாணம் ஆகலை, பரிகாரம் பண்ணு, அப்படி கிடையாது. அது தோஷத்தை விதி விலக்கு. சந்திரனோடு சேர்ந்தாலும் குரு பார்வைப்பட்டாலும் குருவுடன் செவ்வாய் இருந்தாலும் அதே மாதிரியே அவன் அவனுடைய லக்னம் சிம்ம லக்னமாக இருந்தாலும் அவனுக்கு செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இப்பேற்பட்ட ஒரு சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது நிலச்சொத்து தகராறுகளிலிருந்து விடுவிக்கும். பூர்வீக சொத்துக்கள், பித்ருராஜ்ய சொத்துக்கள், தாயார் வழி தந்தையார் வழி சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகளை தீர்வு கண்டு கொடுக்கும். மிக விசேஷம். பூமி வாங்கலாம், மனை வாங்குறது, வீடு கட்டுறது. ஒருத்தரோட ஜாதகத்தில் எனக்கு இந்த மாதிரி வீடு கட்டுற யோகம் இருக்கா, எல்லாரும் பாடுபடுவாங்க, கஷ்டப்படுவாங்க, புருஷனை பொண்டாட்டியும் வேலைக்கு போவாங்க, இடம் வாங்குவாங்க, வீடை கட்டுறதுக்கு விட்டு அதுக்கு தான் சொல்லுவாங்க, வீடு கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார். சாதா எல்லாருடைய ஆம்பிஷனும் அதான். அப்பா அம்மாவுடைய அரவணைப்பில் இருந்து படித்து ஒரு சின்ன வேலைக்கு போய் திருமணம் செய்து வைத்து அதுக்கப்புறம் அவங்க தனி குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அடுத்ததாக அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆம்பிஷன் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, கஷ்டப்பட்டு ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு நிலத்தை வாங்கி போடுறாங்க. அப்புறம் மறுபடியும் சம்பாரித்து ஒரு இடத்த வாங்கி கட்டி அந்த இடத்துல அவங்க குடி போய் உட்காரும் பொழுது அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துடுது. இப்போ அவங்களுடைய ஆம்பிஷன் அப்படிங்கிறது ஒரு வீடு கட்டுறது அப்படிங்கிறது. அந்த வீடு கட்டுவதற்கு மெயினாக இந்த யோகம் இருக்கணும்.
சந்த்ரமங்கள யோகம் இருந்தால்தான் வீடு கட்ட முடியும். இந்த யோகம் எல்லாருக்குமே தேவைப்படும். சொந்த வீடுங்கிறது ஒருத்தருடைய கனவு. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க சொல்கிற மாதிரி அவங்களுடைய வார்த்தையில நான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. சொந்த வீடுங்கிறது ஒருவருடைய கனவு. அது அப்போ அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இந்த யோகம் வேணும். பூமி சம்பந்தமான தொழில் நான் முதல்ல சொன்னேன்ல, விவசாயி, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், ரியல் எஸ்டேட் புரோக்கேஜ், சொந்த வீடு கட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடியது தான் இந்த சந்த்ரமங்கள யோகம். இந்த சந்த்ரமங்கள யோகம் இருந்தால் இந்த மாதிரி அமைப்பும் ஏற்படும். நம்ம ஜாதகத்தில் இந்த சந்திர தசையோ செவ்வாய் தசையோ நடக்கும் பொழுது இது மனோ சஞ்சலத்தையும் கொடுக்கும். மனக்கவலை, மனோரீதியான பிரச்சனை, சைக்காட்டிக் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகத்தையும் கொடுக்குது. பட் அதே சமயம் சந்திர தசை செவ்வாய் புத்தி அப்படிங்கிறது நடக்கும் பொழுது சைக்காட்டிக் ப்ராப்ளம், மனநல கோளாறு அப்படிங்கிறத ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதையும் இந்த புலிப்பாணி சித்தர் தெளிவாக சொல்கிறாரு. அப்போ நாம் என்ன பண்ணணும்? நமக்கு இந்த யோகம் எப்போ ஏற்படுது? எல்லாருக்கும் தேவை இந்த யோகம் அவசியம். வீடு வேணுங்கிறது, பூமி வேணுங்கிறது எல்லாருடைய ஆம்பிஷன். இப்போ நம்ம ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்கா, எப்போ தான் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னால் கண்டிப்பாக அவசியம் உங்களுடைய ஜாதகத்தை நல்ல ஜோதிடராக அந்த யோகத்தை எல்லாம் பற்றி தெரிந்தவராக பார்த்து ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை காமிச்சு எனக்கு இந்த யோகம் இருக்காங்கிறத தெரிஞ்சிருந்தீங்கன்னால் தாராளமாக இந்த சந்திர தசையும் செவ்வாய் தசையும் வராத காலகட்டத்தில் முழுமையாக இந்த யோகத்தை அனுபவித்து நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் பார்க்கறது அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம். முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது. என்ன வசதி வாய்ப்புகள், கல்வி, உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால் பல பேர் வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது. இதை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காரக தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்காம் இடம், நான்காவது பாவம், அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்.
கடைசியாக சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மாறுபடும். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம், அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியலில். செவ்வாய் தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, லவ் பண்ணி டிஸ்கண்டினியூ பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது, நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை, அதுக்கெல்லாம் அது காரணம். அல்லது கல்யாண தாமதம், செவ்வாய் தோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம், தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும். அதுதான் சாஸ்திர ரீதியாக இருதார யோகம்னு வைக்கிறான் செவ்வாய் தோஷம்னா. அதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. செவ்வாய் தோஷ விளக்கங்கள், இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது. முதல்ல சொன்ன ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் இது செவ்வாய் தோஷம். ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய வீடு. இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, சூரியனுடைய வீடு. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடக லக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம்னு சொன்னல, ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. பரிகார செவ்வாய், செவ்வாய் தோஷம் விதி விலக்கு அவனுக்கு. குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார், அவர் பார்க்க குரு எதை பார்க்குறார், எப்போவே எங்கே பார்ப்பார்? ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை, அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார். அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி, செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம், இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீரு ஒதுக்கீரு பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகி திருமணம் ஆகாமல் இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் தோஷங்கிறது இந்தந்த இடத்துல இருந்தால் தோஷம், இந்த இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை.
லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதி விலக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம். அதனால் இது செவ்வாய் தோஷம்னா பரிகார செவ்வாய் தோஷமா, தோஷ நிவர்த்தி ஜாதகமா, எக்ஸம்ஷனா, இது கிடையாதா, இது விலகிருச்சா, இப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். அதனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான். இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார். சேர்வார், சேர்க்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார். அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது, ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணிட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிருது. அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம். எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான், இந்த மாதிரி இதற்கு இதை கூட இது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிராலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமாக, அடிபட்ட செவ்வாய் தோஷமாக, இல்லை முழுமையான செவ்வாய் தோஷமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்.